நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்கக்கூடிய முக்கியமான தகவல் என்ன அப்படின்னா, ஆசிரியர் தேர்வு வாரியத்துக்கு மதுரை ஹைகோர்ட்டு கிளை ஒரு உத்தரவு பிறப்பிச்சிருக்கு. என்ன உத்தரவுனா, கூடுதல் மதிப்பெண் வழங்கி சரியான பதிலளித்த, அதாவது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வில் சரியான பதிலளித்த வினோபிரதா என்கிறவருக்கு சரியான பதிலளித்ததற்காக கூடுதல் மதிப்பெண் வழங்கி பணி வழங்க உத்தரவு பிறப்பிச்சிருக்கு. இவர் பெற்ற மதிப்பெண் பார்த்திங்கன்னா 97.77, அதாவது 150 வினாக்களுக்கு 97.77. பிசி பிரிவில் இவங்க வந்து வராங்க. கட் ஆஃப் மதிப்பெண் பார்த்திங்கன்னா 98.196 கட் ஆஃப் இருந்திருக்கு. இவங்க 108வது வினாவுக்கும் சரியான வந்து பதிலளிச்சிருக்காங்க. 71 மற்றும் 108வது வினாவுக்கு சரியான பதிலளிச்சிருக்காங்க. சரியான பதில் அளித்ததால் நீதிபதி GR Swaminathan அவர்கள் வந்து விசாரித்து சரியான பதிலளித்ததற்கு கூடுதல் மதிப்பெண் வழங்கி ஆசிரியர் பணி விரைவாக வழங்க வேண்டும் சொல்லி டிஆர்பிக்கு உத்தரவிட்டிருக்கு. சரிங்களா? இதுதான் இதில் இருக்கக்கூடிய தகவல். நன்றி நண்பர்களே. நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கிங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.